அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டை நம்ம மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ராமதாஸ் வந்து கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. என்ன கிண்டல் பண்ணாருன்னா, விடுதலை சிறுத்தைகளோட சுவர் எழுத்து விளம்பரங்கள் மாநாட்டுக்கு பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த சுவர் சுவர் எழுத்து விளம்பரங்களை கிண்டல் பண்ணியிருக்காரு, கேலி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த போதை ஒழிப்பு மாநாட்டில் வந்து பெண்கள் கலந்துக்கும் போது ஒரு யூனிஃபார்மா சீருடையில கட்சியோட கொடி க நிறத்துல புடவை அணிஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீருடையில வந்த அந்த விஷயத்தையும் கேலி பண்ணி கிண்டல் பண்ணியிருக்காரு நம்ம மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ராமதாஸ். என்ன அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். விசிகாவோட மாநாட்டை பத்தின கிண்டல் பேச்சு எங்க பேசினார் அப்படின்னா, இருபத்தி நாலாம் தேதி நடந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு போராட்டத்துல தான் இந்த விஷயத்தெல்லாம் போற போக்குல அப்படி கிண்டல் பண்ணிட்டு போனார். என்னன்னா, அவர் விவசாய மாநாடு நடத்துனாங்களாம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில். இப்படி நம்ம சொன்ன உடனே பல பேருக்கு அப்படி ஒரு மாநாடு நடந்துச்சா அப்படின்னு சொல்லி தோணும் இல்லையா? ஏன்னா ப நிறைய பேர் என்கிட்ட அப்படிதான் கேட்டாங்க, அப்படி மா மாநாடு ஒன்று நடந்துச்சாமே பாட்டாளி மக்கள் கட்சி இது அப்படின்னு தான் கேட்டாங்க. அந்த அளவுக்கு வெற்றிகரமான மாநாடு இது. அப்படி அந்த விவசாய மாநாடு நடத்தின நடத்தும் போது இருபத்தஞ்சு நாள்ல நாங்க மாநாடை அரேஞ்ச் பண்ணி ஏற்பாடு பண்ணி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள அந்த மாநாட்டை நடத்தி முடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல விசிகாவோட மாநாட்டை கிண்டல் பண்ணியிருக்காரு. அது என்ன கிண்டல் பண்ணாருன்றதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்வியை அவர்கிட்ட கேட்டுருவோம். என்னன்னா, இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க ஒரு மாநாட்டை ஏற்பாடு பண்ண வேண்டிய அவ்வளவு நெருக்கடி என்ன உங்களுக்கு? அங்க அந்த தேவை என்ன? விவசாயிகள் டெல்லியில போய் வருஷ கணக்குல போராடிக்கிட்டு இருக்கும் போது நீங்க அப்படி ஒரு மாநாட்டை அவசர கதியில நீங்க ஏற்பாடு பண்ணல. தமிழ்நாட்டு விவசாயிகள் அங்க போய் மொத்தத்தையும் மொத்த துணியையும் கழட்டி போட்டு கோவணத்தோட போராடும் போது நீங்க அப்படி ஒரு மாநாட்டை தமிழ்நாட்டுல ஏற்பாடு பண்ணல. இன்னைக்கு இப்பவும் கூட ஒன்றிய அரசை எதிர்த்து பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களோட விவசாயிகள் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை வேணும் விவசாய விலை பொருட்களுக்கு அப்படின்னு இப்பவும் போராட்டங்களை தொடர்ந்த தொடர்ந்து தான் செஞ்சிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. பல்வேறு கட்ட போராட்டங்கள் அங்க நடக்கத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தைகள் நடக்குது. சரி, அந்த விஷயத்துக்கு ஆதரவா நீங்க மாநாட்டை நடத்துறீங்க, ஒன்றிய அரசை கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. சரி, இங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் ஒன்று திரட்டி ஒன்றிய அரசே, ஒன்றிய பாஜக அரசே குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயி, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களோட விவசாயிகள் போராட்டத்தோட போராடுற அந்த போராட்டத்துக்கு நாங்களும் வலு சேர்க்கிறோம், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட மாநாடு, இந்த மாநாட்டு முடிஞ்ச அந்த கையோட நாங்க டெல்லி திரும்பணும்னா டெல்லியே குலுங்கும், டெல்லியே அதிரும், ஒரு பேருந்து ஓடாது, ஒரு ரயில் ஓடாது அப்படின்னு ஏதாவது ஒன்றிய அரசை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புனீங்க, எச்சரிக்கை விடுத்தீங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. பச்சை கிளிங்கிற வார்த்தையே அங்க வரல அப்படிங்கிற மாதிரி பாஜகனோ ஒன்றிய அரசோ மத்திய அரசோ அப்படின்னு டெல்லியை நோக்கின எந்த கேள்வியும் அந்த மாநாட்டில் இல்லை. இது எதுவுமே இல்லாம நீங்க எதுக்கு அப்படி ஒரு மாநாட்டை ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி முதல்ல இருக்கு. அவசர கதியில ஏற்ப ஏற்பாடு செஞ்ச மாநாடு வெளி உலகத்துக்கு தெரியாம ரகசியமா முடிஞ்ச மாநாடு மாதிரியா தான் அது அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதை ஒரு விவசாய மாநாடு, விவசாயிகளுக்கான மாநாடு, விவசாயிகளுக்கான கோரிக்கையை முன்வைத்த மாநாடு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் இந்த போராட்டத்துல பேசும்போது என்ன சொல்றாரு?
முந்தா நாள் திருவண்ணாமலையில நடத்தணுமே ஒரு மாநாடு, இந்தியாவுல இருபத்தஞ்சு நாள்ல யாராவது இது போன்ற ஒரு மாநாடு நடத்த முடியுமா? அழுந்து போயிட்டாங்க. இப்ப எல்லாம் தமிழ்நாட்டுல மத்த கட்சிகள் அழுந்து போயிட்டாங்க. என்ன சொல்றாங்க? எப்பயா பிளான் பண்ணீங்க? எங்களுக்கு யாருமே தெரியாதியா? எப்பயா அதெல்லாம் பண்ணீங்க? என் தம்பிங்களா திருவண்ணாமலைக்கு வாங்கடான்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக அஞ்சு லட்சம் என் தம்பிகளும் தங்கைகளும் அங்கே வந்து கூடினார்கள். அவ்வளவுதான், ஒரு வார்த்தை போதும். எந்த கட்சியாவது இவ்வளவு விவசாயிகளை அழைத்து விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக இவ்வளவு ஏதாவது ஒரு மாநாடு இதுவரைக்கும் யாராவது நடத்திருக்காங்களா? யாரும் நம்மதான் நம்மதான் உணர்வு பூர்வமானவர்கள் நாங்கள்.
விவசாய மாநாட்டுக்கு இவர் தம்பிங்களா வாங்கன்னு கூப்பிட்டதுன்னே அஞ்சு அஞ்சு லட்சம் பேர் வந்துட்டாங்களா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? இது இந்த மாதிரி இந்தியாவிலே யாரும் விவசாயிகளை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு மாநாடு நடத்தினதே இல்லை, அதுவும் இருபத்தஞ்சு நாள்ல அலண்டு போயிட்டாங்க எல்லாரும் அலண்டு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியாவே அலண்டு போய் கிடக்கு, இந்தியா முழுக்க பேசு பொருளா இருக்கு. ஏன்னா நீங்க டெல்லி அரச, ஒன்றிய அரச, பாஜக அரச எச்சரிக்கை விடுற மாதிரி தமிழ்நாடே குலுங்குற மாதிரி திருவண்ணாமலையில ஒரு போரா மாநாடு நடத்துனீங்கல்ல, அதனால இந்தியா முழுக்க பேசு பொருளாகி டெல்லி அரசாங்கமே அலன்று போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியெல்லாம் சொல்றாருங்க இவரு. நீங்க தம்பிங்களா வாங்கடான்னு கூப்பிட்டது உண்மையா இருந்தா அது பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடு. விவசாயிகளை எல்லாம் திரட்டி நீங்க மாநாடு நடத்தினது உண்மையா இருந்தா அது விவசாயிகளுக்கான மாநாடு. அப்போ இருபத்தஞ்சு நாள்ல எல்லா விவசாயிகளையும் ஒன்று திரட்டி ஒரு மாநாடு நடத்திட முடியுமா அப்படின்னா அது சந்தேகம்தான். அப்போது ஜாதியின் பேரால பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைச்ச ஒரு மாநாடு இருந்தாலும் எதன் பேர்லனாலும் விவசாயிகளுக்கான கோரிக்கைன்னா அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனா மற்றவர்கள் மாநாடை இவர் கொச்சப்படுத்தி பே பேசுற மாதிரி இவர் நடவடிக்கைகள் தொடர்ந்து அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு நாள்ல ஏற்பாடு பண்றீங்களோ இல்ல ரெண்டு வருஷத்துல ஏற்பாடு பண்றீங்களோ, எல்லா விவசாய சங்கங்கள்கிட்டயும் நீங்க போய் பேசணும், விவசாயிகள்கிட்ட எல்லாம் போய் பேசணும், ஊர் ஊரா விவசாயிகளை ஒருங்கிணைக்கணும். இந்த கோரிக்கையை ஒட்டி தான் நாங்க மாநாடு நடத்த போறோம், இந்த கோரிக்கையை தான் அரசாங்கத்துக்கிட்ட கேட்க போறோம் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க விவசாயிகளை ஒன்றிணைச்சு ஒரு தேதியை முடிவு பண்ணி விவசாயிகள் அந்த மாநாட்டுல மாநாட்டு மேடையில அவங்க தினந்தோறும் சந்திக்கிற அவங்களோட சவால்களை அங்க பேசியிருக்கணும். ஆனா நீங்க மேடை போட்டு என்ன பண்ணீங்க?
ஆஹ் வன்னியர் சங்க தலைவரா பூத்த அருள்மொழி ரெண்டு நிமிஷத்துக்குள்ள பேசிட்டு வந்துருங்க. மற்ற மாநில செயலாளரா பொருளாளரா மாவட்ட செயலாளரா போன உடனே நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருங்க. ஏன்னா எங்க மகன் பேசணும், எங்க மருமகள் பேசணும், அவங்களுக்காக தான் அந்த மேடை போட்டிருக்கோன்னு. அன்புமணி ராமதாஸ், சௌமியா அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ் அவர்கள் கூட கொஞ்ச நேரம் தான் பேசினார். ரெண்டு அன்புமணி ராமதாஸ்க்கும் சௌமியா அன்புமணிக்காக மட்டுமே அந்த மேடை போட்டப்பட்டு அவங்கள விளம்பரப்படுத்தின மாதிரியான ஒரு மேடையா தான் அது இருந்துச்சு. இதை வந்து இந்தியாவே அலண்டு போன ஒரு மாநாடு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பேசுறதுங்கிறது வந்து நகைக்கு நகைப்புக்குரிய ஒரு செயலா தான் இருக்கு.
அன்பு பாட்டாளி சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்று திருவண்ணாமலையில் மிகப்பெரிய உழவர் மாநாடு நாம் நடத்தியிருக்கின்றோம். உழவு குடிகளின் உரிமைகளுக்காக நடத்தப்பட்ட இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவிலே பேசப்படுகின்ற இந்த மாநாடு.
இப்போ அன்புமணி ராமதாஸ் என்ன விடுதலை சிறுத்தைகளோட மாநாட்டை கிண்டல் பண்ணார்னா,
சில பேர் மாநாடுனா பத்து மாசம் ஒரு வருஷமா செவுத்துல எழுதி எழுதி விளம்பரப்படுத்திக்கிட்டு அப்புறம் இந்த மாநாட்டுக்கு அந்த டிவியில பேசுவோம். அவங்க போவாங்களா, இவங்க போவாங்களா, இவங்க ஏன் போவாங்க, எதுக்கு போறாங்க, அப்படி போவாங்களா, இப்படி போவாங்களா, இப்படி ட்ரெஸ் போடுவாங்களா, அப்படிலாம் போய் நமக்கு எதுவுமே இல்லை. செவுத்துல கூட எழுதுலடா, அங்கங்க எழுதி வச்சுட்டாங்க. ஏன்னா என் தம்பிங்களா திருவண்ணாமலைக்கு வாங்கடான்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக அஞ்சு லட்சம் என் தம்பிகளும் தங்கைகளும் அங்கே வந்து கூடினார்கள். அவ்வளவுதான், ஒரு வார்த்தை போதும்.
நான் தம்பிகளா வாங்க அப்படின்னதுன்னே அவெஞ்சர்ஸ் வாங்க அப்படின்னதுன்னே அசம்பிள் அப்படின்னதுன்னே அவெஞ்சர்ஸ் வந்து அசம்பிள் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. நான் இதுல ஒரு விஷயத்த நீங்க கவனிக்கணும். என்னன்னா அந்த சுவர் எழுத்து விஷயம் ரொம்ப முக்கியமானது. நாம ஏற்கனவே வன்னிய இளைஞன் பார்வையில் திருமா அப்படின்னு சொல்லும் போது கூட அதுல ஒரு முதல் பார்ட்டா ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஒரு பதிவு போட்டிருப்போம். அதுல ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட சுவர் எழுத்து விரும் விளம்பரங்களை பார்க்கும்போது அந்த காலகட்டங்கள்ல நமக்கு அந்த திருமாவளவன் அப்படின்னு எழுதியிருக்கிற பேரை பார்த்தாலே ஒரு மாதிரி வெறுப்பு இருக்கும், ஒரு மாதிரி கோபம் வரும், ஆத்திரம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். இந்த உளவியல் வந்து அன்புமணி ராமதாஸ் வரைக்கும் இருக்கிறது அப்பட்டமா அவர் பேச்சிலிருந்தே நம்மளால உணர முடியுதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். எல்லாருமே அறியாமையில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்கிட்டையுமே, தங்களை சாதியா நினைச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்கிட்டையுமே திருமாவளவன் அண்ணனையும் விசிகாவையும் ஜாதிய கட்சியா பார்க்கிற ஒரு எண்ணமோ அவரோட பேரின் மீதும் அந்த சுவரெழுத்து விளம்பரத்தின் மீதும் எவ்வளவு வன்மம் இருக்கு, அது கட்சியோட தலைமை அன்புமணி ராமதாஸ் வரைக்கும் எவ்வளவு வன்மம் இருக்கு அந்த சுவரெழுத்து விளம்பரத்தின் மீது அப்படிங்கிறத தெளிவா இவரோட பேச்சின் ஊடாவும் உங்களுக்கு தெளிவா வெளிப்படலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கட்சியோட தலைமையே அவ்வளவு அறியாமையில தான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அங்க முற்போக்கு சிந்தனை இருந்தா தானே இளைஞர்களை சரியா வழிநடத்த முடியும். அங்க என்ன இருக்கோ அதையே தான் அப்படியே தொண்டர்கள் கிட்ட, தன் தம்பிகள்னு சொல்லிக்கிறவங்க கிட்ட அப்படியே இன்ஜெக்ட் பண்ணி விடுறாரு, செலுத்தி விடுறாரு, அவங்களுக்குள்ள புகுத்தி விடுறாரு. அந்த இந்த வன்மம், சுவரெழுத்து வன்மம், விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைச்ச ஒரே ஒரு மீடியம் விளம்பரப்படுத்துறதுக்கு அந்த சுவரெழுத்து, சுவரெழுத்தின் மீது எல்லாருக்கும் எவ்வளவு வன்மம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சில உதாரணங்களே உங்களுக்கு போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, அவன் அந்த யூனிஃபார்ம் கொடி போட்ட மாநாட்டுக்கு வரணும், அந்த புடவை கட்டிக்கிட்டு அப்படின்னு சொன்னதை வரைக்கும் இவரை எவ்வளவு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத அந்த மாநாடு, அந்த மாநாடுக்கு இவங்க மெனக்கடுறது, மாநாடுக்கு ஏற்பாடு பண்றது, மாநாட்டு திடலை பார்வையிடுறது, ஒவ்வொருத்தரும் என்ன ஆடை போட்டுக்கிட்டு வரணும், எங்க நிக்கணும், நிக்க கூடாது, உணவை தயார் பண்ணிக்கிட்டு வரணும், கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் ஒரு மாநாட்டை ஒருங்கிணைச்சா அந்த அளவுக்கு பின்பற்றுவார் எல்லாரையும், தொண்டர்கள் எல்லா விஷயங்களும், நிர்வாகிகள் என்ன செய்யணும்ன்றது உட்பட, தொண்டர்கள் என்ன பண்ணணுங்கிறது உட்பட, அவங்களோட பாதுகாப்பு குறித்து அவங்க வந்து வீடு போய் சேர்ற வரைக்கும் அவங்க மீ அந்த தொண்டர்கள் மீதே இவரோட கவனம் முழுக்க இருக்கும். அறிவிப்புகளை தொடர்ந்து தினந்தோறும் ஒரு முறை ரெண்டு முறை வெளியிட்டுக்கிட்டே இருப்பாரு. அப்படி போன மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டுல பெண்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொடி அணிந்த அந்த கொடி வர அந்த நிறத்துல புடவை அணிஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் எந்த அளவுக்கு வெற்றிகரமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு அன்புமணி ராமதாஸ் காட்டுற வெறுப்பு, வன்மம் இதுவே உங்களுக்கு வந்து அந்த மாநாட்டோட வெற்றியையே பறைசாற்றுது அப்படின்னே சொல்லலாம். மாநாடு ஒரு மாநாடு எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த திட்டமிடலுக்கு, அந்த அந்த மாநாட்டை குறித்த விவாதத்தை எப்படி ஏற்படுத்தணும், அது குறித்து செய்தியை எப்படி பொதுமக்கள் கிட்ட கொண்டு போகணும், எப்படி பிரச்சாரம் பண்ணணும், மாநாட்டு விளக்க பொதுக்கூட்டம் எப்படி போடணும், இந்த எல்லா விஷயத்தையும் ஒரு மாநாட்டுக்கு உதாரணமா நாம முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எடுத்துக்கலாம். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் இந்த அளவுக்கு வன்மத்தோட விசிகா மாநாட்டை விமர்சிக்கிறதுல இருந்தே அந்த மாநாடுகளோட மாபெரும் வெற்றியை நம்மால உணர முடியும். மாநாடு அப்படித்தான் இருக்கணும். இருபத்தஞ்சு நாள்ல ஒரு மாநாடை ஏற்பாடு பண்ணி எதுக்கு அந்த மாநாடு ஏற்பாடு பண்ணோன்னே தெரியாத அளவுக்கு பச்சை கிளி அப்படிங்கிற வார்த்தையே உபயோகப்படுத்தாம ஒரு மாநாடை நடத்தி அது இந்தியா அளவுக்கு பேசு பொருள் ஆயிடுச்சு அப்படின்னு தம்பட்டம் அடிச்சுக்கிறது ஒரு மாநாட்டோட வெற்றி கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாமக ஏதோ மாநாடு நடத்துச்சாமே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மாநாடு இருக்கக்கூடாது. மாநாடு தான் மாச கணக்குல பேசு பொருளா இருக்கணும். அந்த அளவுக்கு மாநாடு இருக்கணும். அதுக்கு உதாரணம் விசிகே மாநாடு தான். தொடர்ந்து பயணிக்கலாம், தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி எப்படி
எப்படி இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?